அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டாங்க, கொலாபரேஷன் வீடியோ போடலாமா சிஸ்டர்னு கேட்டாங்க. கண்டிப்பாக கொலாபரேஷன் வீடியோ போட்டால் அதிக வியூஸ் வரும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் கொலாபரேஷன் வீடியோ போட்டால் காப்பிரைட் ப்ராப்ளமும் வரும். ஏன் வரும், எப்படி வரும் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, இதே சேனலில் இதே வீடியோவில் இன்னொரு டிப்ஸும் நான் சொல்ல போகிறேன் வாட்ச் ஹவர்ஸ் பற்றி. இப்போ இந்த வீடியோவில் கொலாபரேஷன் வீடியோ போடலாமா, வாட்ச் ஹவர்ஸ் எப்படி வரும், அதை பற்றி புதிய யூடியூபருக்கு சொல்லி தர போகிறேன். ஸோ ரெண்டு டிப்ஸ் இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொலாபரேஷன் வீடியோ எப்படி போடுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. இந்த டவுட் எல்லாருக்குமே வரலாம். காரணம் பார்த்தீங்கன்னா, கொலாப் வீடியோஸ் போட்டால் காப்பிரைட் வருமா? டெஃபினெட்லி வராதுன்னு சொல்ல முடியாது. ஸோ எப்படி வரும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் வியூஸ் போகும். Because YouTube சேனலை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் நான் வந்து ஒரு சேனல் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து வால்யூமை மியூட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இவங்க கொலாப் போட்டிருக்காங்க. இப்போ நான் இதை டச் பண்ணுறேன். இப்போ இதுதான் ஒரிஜினல் கண்டென்ட். இப்போது இவங்க ஒரிஜினல் கண்டென்ட், சரிங்களா? இவங்க என்னென்ன பண்ணுவாங்க தெரியுமா? சம்டைம் உங்களுக்கு காப்பிரைட் கொடுப்பாங்க, காப்பிரைட் கிளைம் ஸ்ட்ரைக் ரெண்டுமே கொடுப்பாங்க. சம்டைம் வந்து உங்கள் வீடியோவை இவங்க டெலீட் பண்ணுவாங்க, இல்லைன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் சேனல் வந்து டெலீட் ஆகிடும். ஸோ நீங்கள் கொலாபரேஷன் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ எல்லாருதுமே எடுத்து பண்ணக்கூடாது. பொதுவாக கொலாபரேஷன் பண்ணால் நிறைய வியூஸ் போகும், அதே சமயம் காப்பிரைட் பிரச்சனையும் வரும். ஸோ உங்களுக்கு காப்பிரைட் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டு யூடியூப்பில் போயிட்டு கனித்தமிழ் டெக்குன்னு போட்டுக்கோங்க. நீங்கள் அப்படி கனித்தமிழ் டெக்குன்னு போட்டுக்கிட்டா இந்த மாதிரி ஒரு சேனல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டு போங்க. இந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா புதுசாக வரவங்க யூடியூப் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, இங்கே பாருங்கள். ஒரு பெரிய விஷயத்தையே நான் இங்கே சொல்லியிருப்பேன். நோ கொலாப் ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பேன். கொலாபரேஷன் பற்றி 3 வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? மானிட்டைசேஷன் கிடைக்குமா, மானிட்டைசேஷன் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு 3 விஷயம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கொலாபரேஷன் வீடியோ போடுறதா இருந்தால் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணிட்டு போடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு சேனல் வந்து மானிட்டைசேஷன் கிடைக்காம போயிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுவது, வாட்ச் ஹவர்ஸ் பற்றி ஒரு டவுட்டு. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ வந்து வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மட்டும் இல்லை, இது என்னுடைய சப்ஸ்கிரைபர் சேனல் ஜோஸ் சமையல். என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஸ்டார்டிங்லேருந்தே என் சேனலை பார்த்துட்டு வரவங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மானிடைஸ் ஆயிடுச்சு. ஆனால் இவங்க வந்து என்கிட்ட ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. என்னென்னா, சிஸ்டர் எனக்கு ஷார்ட்ஸ் 1K views போகுது, ஆனால் YT ஆப்பில் shorts and long videos watch hours ஏறவே மாட்டேங்குது, வாட்ஸ் ரீசன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வீடியோவை நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த பிரச்சனை உங்களுக்கும் இருக்கான்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேனல் மானிடைஸ் ஆகிருக்கு. ஸோ இவங்க பாப்புலர் வீடியோ பார்த்தீங்கன்னா 2 லட்சம் போயிருக்கு. 4 இயர்ஸ்க்கு மேலே போட்டிருக்காங்க, சரிங்களா? 4 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்காங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கேப் விட்டுருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவும் இவங்களது நல்லாவே போயிட்டுருக்கு. 4 டேஸ்க்கு முன்னாடி போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 12 டேஸ்க்கு முன்னாடி போட்டிருக்காங்க, 8 வியூஸ் போயிருக்கு. ஸோ இவங்க நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்காங்க போல். ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க மக்களே, ஷார்ட்ஸ் வீடியோவில் வாட்ச் ஹவர்ஸ் வராது எவ்வளோதான் எடுத்தாலும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங் வீடியோ போட்டாலுமே உங்களுக்கு ஒரு உதாரணம் ஒரு 1000 வியூஸ் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது 1000 வியூஸ்க்கும் வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 0.01 ஜஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு நல்லா கிளியராக புரிய வைக்கிறேன் எல்லாருக்குமே. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படி பார்க்குறாங்க. ஸோ லாஸ்ட்டாக இப்படி அடித்து இப்படி பார்க்குறாங்க. இதுவும் ஒரு வியூஸ் கவுண்ட்டு தான், ஆனால் அதில் வாட்ச் ஹவர்ஸ் வராது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணுறாங்க, இப்படி ஸ்டார்டிங் பார்க்குறாங்க, நெக்ஸ்ட் இப்படி அடிக்கிறாங்க, நெக்ஸ்ட் இப்படி பார்க்குறாங்க, இப்படி போயிடுது. நீங்களே பாருங்கள், உங்களுக்கே புரியும். நம்ம இப்படி டச் பண்ணி இப்படி ஓட்டி பார்க்கறதுனால எவ்வளோங்க வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு அதிக வியூஸ் பண்ணாலும் நம்மளுடைய வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஏறாது. ஸோ நம்மளுடைய வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஒவ்வொரு வீடியோவுக்கும் எங்கே போயிட்டு செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக பேக்கில் வந்துடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன். YT ஸ்டுடியோவை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த YT ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நேற்றுக்கு தான் ஒரு வீடியோ போட்டேன். ஜஸ்ட் 600 சம்திங் தான் போயிருக்கு வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் டச் பண்ணிக்கிறேன். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இந்த 555 பேரும் 3 நிமிஷத்துக்குள்ளார பார்க்குறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கும். இப்போது நான் வந்து வீடியோ பர்ஃபார்மன்ஸ் போய்க்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 25 ஹவர்ஸ் வந்திருக்கு. அதுவே இந்த இடத்துல வாட்ச் ஹவர்ஸ் வந்து 0.05% வந்தால் 1000 வியூஸ் போனாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 வாட்ச் ஹவர்ஸ் வராது. ஸோ வாட்ச் ஹவர்ஸ் வந்து அதிக நேரம் பார்த்தால் மட்டுமே வரும், அதிக வியூஸ் போனால் வராது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரிஜினல் வாட்ச் ஹவர்ஸ் எதுன்னு கேட்டீங்க. ஸோ இந்த விஷயத்த நிறைய இடத்துல நான் சொல்லிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வாட்ச் ஹவர்ஸ் இங்கே பாருங்கள், ஒரிஜினல் வாட்ச் ஹவர்ஸ் வந்து இந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ அதுவும் லாஸ்ட்டு 365 நாள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் ஹவர்ஸ் வந்து இப்படி தான் வந்து இன்க்ரீஸ் ஆகும், இப்படி தான் அப்டேட் ஆகும். ஸோ வாட்ச் ஹவர்ஸ் பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் யூடியூப் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். 2 மாதத்தில் என்னைய போல் மானிடைஸ் வாங்கி 2 டைம் பணம் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக யூடியூப்பில் community guidelines rule, next monetization policy rule, next பார்த்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ போடுங்க. சினிமா சாங் வந்து ஃப்ரீயாகவே நிறைய இருக்குது, அதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. ஸோ இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 199, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.